வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது திருமந்திரம் திருமந்திரத்தை பொறுத்தவரையில் நிறைய யூடியூப் லெக்சர்லாம் பார்க்கலாம். தமிழ் ப்ரொஃபஸர்ஸ் நிறைய பேர் பேசுவாங்க. அவங்க வந்து இலக்கண பாயிண்ட் ஆஃப் வியூவில், லிட்ரல் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சீனியர் இதெல்லாம் நிறைய இருக்காங்க. சில இறந்து போனாங்க, சில ப்ரொஃபஸர்ஸ் நல்லா விளக்கம் கொடுக்கக்கூடியவங்க இப்போவும் இருக்காங்க. அவங்க வந்து அந்த ஆங்கிளில் போவாங்க. ஆனால் அதை வந்து திருமந்திரத்தை அப்ரிஷியேஷன் தமிழ் வாத்தியார் மாத்திரம் விளக்குனா போதாது, யோகா படித்த ஒரு ஆள் விளக்கணும். ஏன்னா அதில் சிவயோகம், அட்வான்ஸு சிவயோகம் இருக்குது. Yoga teacher, advance teacher, Guruji லெவலில் உள்ளவங்க விளக்குனா தான் யோகாவை பற்றி வெளியே வரும். ஏன்னா அதில் சரயோகாவை பற்றி இருக்குது, காயகல்ப யோகாவை பற்றி இருக்குது, வாசி யோகா சீக்ரெட்ஸ் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவம் படிச்சோன்னா சித்த மருத்துவம் அங்கே இருக்குது. அது சைவ சித்தாந்த ஃபிலாசபி அதில் இருக்குது. ஏன்னா சைவ சித்தாந்த சாஸ்திரங்களுக்கெல்லாம் அடிப்படையாக முதல் நூல் வந்து திருமந்திரம் தான். அதாவது சாத்திர நூல், தோத்திர நூல் ரெண்டுலேயும் சிவ இது திருமந்திரம் வரும். ஃபண்டமெண்டல் யூனிட்டானா பசுபதி பாசம் இருக்கிறது அங்கே முதல் நூல் இதில் தான் இருக்குது. சமரச சுத்த சன்மார்க்கம், சன்மார்க்கம் ஸ்டார்டிங் திருமந்திரத்தில் தான் இருக்குது. இதே மாதிரி ஆறு ஆதாரங்களும் அதனுடைய ஸ்பெஷல் விளக்கங்களும் அது வந்து திருமந்திரத்தில் இருக்குது, வேறு நூல் இல்லை. இதுக்கு ஈக்குவலாக ஈக்குவல் ஆர் அதில் பேரலல் வந்து சட்சக்கர நிரூபணம். சட்சக்கர நிரூபணம் சக்தி பாத் யோகாவில் வர்றது. இங்கே வந்து ஒரு இதுவும் சக்தி பார்த்து யோகாவில் தான் விளக்க. சாப்டர் ஃபோரில் இருந்தால் சொத்தம், ஆக்சுவலி சாக்தம் தமிழில் வந்து பழைய காலத்தில் உள்ள வேடுகள் இருந்து அப்போ வந்து அதில் வந்து பராசக்தியின் இம்பார்ட்டன்ஸை வழி இது பண்ணுறார்கள். சாப்டர் த்ரீயில் வந்து சிவயோகங்கள் சொல்கிற மாதிரி இதில் வந்து சக்தி பாத் யோகா நுணுக்கங்கள் சொல்கிறாங்க. இதுக்கான அடிப்படையில் நான் chakra activation yoga, chakra activation deities invocation, chakra healing, energy energy block removal, business block removal இதெல்லாம் நான் பயிற்சி இந்த நேரடியாட்டும் ஆன்லைன்லேயும் கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு பேஸ் வந்து சட்சக்கர நிரூபணம் அண்டு திருமந்திரம். அப்போ இதுக்குள்ள ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடி வேணும்னு உள்ள இதில் தான் இதை வந்து விளக்கி சொல்கிறேன். மேற்கொண்டு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி நம்மளோட தொடர்பு கொண்டு கூட பண்ணலாம். இங்கே வந்து சட்சக்கர இதில் ஆறு ஆதாரமும் ஐம்பத்தொரு அக்ஷரமும்பாங்க. ஆனால் எண்ணி பார்த்தா ஐம்பது தானே இருக்குது. அப்போ எப்படி ஒன்று எக்ஸ்ட்ரா வந்தது? அந்த ஒன்று தான் இது. அதாவது நம்ம அந்த செந்தில் அந்த பழம் எங்கே ரெண்டெண்ணா வாங்கினா ஒன்று சாப்பிட்டு அந்த பழம் தான் இது அப்படின்னு சொல்லுது மாதிரி இந்த ஐம்பது எழுத்துக்களும் சேர்ந்து ஒரு எழுத்தாகும். ஆதாரத்து குண்டலினி எனர்ஜியை மேலே மேலே கொண்டு வந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஷான் ஆக்ஞாவுக்கு கொண்டு போகும்போது இங்கே கீழே உள்ள ஐம்பதுலேருந்து நாற்பத்தெட்டு ப்ளஸ் ஆக்ஞாவில் உள்ள ரெண்டு லெட்டர் ஐம்பதும் சேர்ந்து மெர்ஜ் ஆகி ஐம்பத்தி ஒரு இன்னொரு இது வந்து ஆகும்.
ஓம்காரம் அது. அப்போ வந்து ஐம்பது லெட்டர் ப்ளஸ் ஓம்காரம் ஐம்பத்தொன்று லட்சம். அப்புறம் இந்த ஓம்காரம்னு என்ன? ஓம்காரம் is the mother of all sounds and mother total of all sounds, starting point of all sounds, primordial sound. ஒரு இது வவ்வல் அண்ட் ஒன் கான்சோனன்ட் இது உள்ள இது உள்ளது. அப்போ அந்த ஓம்காரத்துக்குள்ளே ஆ உ இம் மூணு மூணு லெட்டர் இருக்குது. இந்த மூணு லெட்டர் ஒன்றா சேர்ந்து ஓம்காரத்தை கரெக்டாக சொன்னால் கரெக்டாக சொன்னால் கரெக்டாக எப்படி சொல்லணும்னா ஓம், அதாவது நெஞ்சிலேருந்து நேராக வரணும் இந்த காற்று. அது வந்து தொண்டையில் வந்து இப்படி கறங்கணும், ஹரிசாண்டல். அது நேசலில் வந்து இப்படி வெர்டிக்கலாக கறங்கணும். அப்படி சொன்னால் தான் ஓங்காரம் வந்து எல்லா நாடி நரம்புகளையும் இயக்கும். ஓம் நேராக வரணும், தொண்டையில் கறங்கணும், நேசலில் வெர்டிக்கலாக கறங்கணும். ஸோ நேராக எலும்பி வரணும். அப்புறம் வந்து தொண்டையில் வந்து ஹரிசாண்டலாக கறங்கணும். அதை வெளியே எம்முன்னு சொல்லும்போது தான் நேசல் சவுண்ட். ஆன்னு சொல்ல எழுத்து மூலாதாரத்தில் ஸ்டார்டிங், ஊ வந்து நெஞ்சில் ஸ்டார்டிங், இம் வந்து சகஸ்ராரம். இந்த இம்முன்னு வரும்போது வந்து நேசல் எண்டிங்கில் அப்படியே வந்து வெர்டிக்கலாக கறங்கணும். இந்த மாதிரி சொல்ல it is a mother of all sounds and it is a primordial sound. Primordial சவுண்ட்னா உங்கள் சுஷும்னா நாடி மூலாதாரத்திலிருந்து சகஸ்ராரம் அதுக்கு மேலே இயக்கக்கூடிய ஒரு சவுண்டு. இது is a கா இது வந்து இந்த சவுண்டு வந்து physical body, astral body, causal body மூணு லெவல்லையும் வேலை செய்யும். ஃபிசிக்கல் பாடியில் எப்படி வேணால் ஓம் ஃபிசிக்கல் பாடியில் வேலை செய்யும். கொஞ்சம் சவுண்டை வச்சு ஓம், அதை முனகல் டைப்பில் சொல்லிங்கன்னா ஆஸ்ட்ரல் பாடியில் வந்து சேரும். இந்த அதே ஓங்காரத்தை மனசுக்கு உள்ள சொல்லிங்கன்னா காசல் பாடியில் லிங்க் ஆகும். ஸோ இந்த கர்ம வினைகள், இந்த இதுகளெல்லாம் சீட்ஸ் ஆஃப் ஆல் டிசீஸ் எல்லாம் வந்து காசல் பாடியில் இருக்கும். வாதபித்த காம்போ காம் காம்போசிஷன் வந்து அதுவும் காசல் பாடியில் தான் இருக்குது. இப்போ அதெல்லாம் இலக்கி விட்டுறதுக்கு இது வந்து யூஸ் ஆகும். இந்த பயிற்சி வந்து நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக உள்ள ட்ரைனிங் நம்ம இப்போ கொடுக்குறோம். சக்கரா ஆக்டிவேஷன் வழி தான் இதை சாதிக்க முடியும். இந்த பயிற்சி தேவை உள்ளவர்கள் தொடர்பு கொள்ள. நன்றி, வணக்கம்.